அன்பான மாதா தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நிகழ்ச்சியில் நம்ம பார்க்க போகிறது அடிக்கடி காய்ச்சல், cold, fever, headache, throat infection. இது வந்து பெரியவங்களுக்கு வந்தால் கொஞ்சம் தாங்கிக்கிறோம், நம்மளே போகிறோம், டாக்டர்கிட்ட பார்க்குறோம், இல்லை ஆல்ரெடி டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணி அந்த ட்ரீட்மெண்ட் எடுக்கிறது நமக்கு பழகி போன விஷயம். ஆனால் இப்போ வந்து மக்கள் மத்தியில் வீட்டில் குழந்தைகளை வச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு இது ஒரு பெரிய டென்ஷன், ஒரே நிம்மதி இல்லாமல் பேரண்ட்ஸ் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு அந்த குழந்தைகளை நம்ம கிளினிக் கூட்டிகிட்டு வராங்க. அப்படியே பதட்டமாக இருப்பாங்க. அப்படி பார்க்கும்போது எதனால அவங்களுக்கு இந்த மாதிரி குழந்தைகளுக்கு அடிக்கடி ஃபீவர், அதாவது இந்த வாரம், போன வாரம், போன மாதம், மாதம் மாதம் வருதுன்னு சொல்கிறாங்க. அதை பற்றி விவரமாக பேசலாம்.
பொதுவா வந்து பாருங்க, குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி ஃப்ரீக்வெண்டா ஃபீவர் வருது, கஃப் வருது, அலர்ஜிக் வருது, இந்த சஃபகேட்டிவ் அட்டாக்ஸ், அதாவது மூச்சு திணறல் இதெல்லாம் வருது அப்படின்னாலே மொதல் விஷயம் நம்ம கவனிக்க வேண்டியது என்ன அப்படின்னா, குழந்தைக்கு போதுமான எதிர்ப்பு சக்தி இருக்கா, குழந்தை நல்ல ஆரோக்கியமான உணவு முறை தான் எடுத்துக்குதா அப்படின்னு பாக்கணுங்க. அதுக்கும் மேல வீட்டுல டாக்ஸ் வளர்க்குறீங்க, பெட்ஸ் வளர்க்குறீங்க, முக்கியமா டாக்ஸ், இந்த டாக்ஸ்லயும் ஹஸ்கீஸ் மாதிரி நிறைய ஹேர் இருக்க டாக்ஸ், கேட்ஸ், நிறைய பேர்ட்ஸ் எல்லாம் இருக்கீங்க அப்படின்னா அந்த பேர்ட்ஸ் எல்லாம் வச்சிருக்கீங்கன்னா அந்த பேர்ட்ஸ்னோட எச்சங்கள், புறானோட எச்சங்கள், அதுக்கும் மேல இந்த டாக்ஸ்னோட ஃபர்ஸ், இதெல்லாம் வந்து பாருங்க நிறைய அலர்ஜியை ஏற்படுத்தும். இனிஷியலி இந்த மாதிரி காம்ப்ளிகேஷன்ஸ் வரும், லேட்டர் அது அலர்ஜிக் ரைனைட்டிஸ், அலர்ஜிக் ப்ராங்கைட்டிஸ் அந்த மாதிரி ஒரு நோய்களுக்கு கொண்டு போய் விடும். அதே மாதிரி வீட்டுல நிறைய பூக்கள் இருக்கு அப்படின்னா பூக்களோட மகரந்த தூள், டஸ்ட் இருக்கு அப்படின்னா அந்த டஸ்ட் மைட்ஸ் நிறைய இருக்கும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா பிள்ளைங்க நல்ல தண்ணி குடிக்குதா அப்படின்றது பார்க்கணும். மணல்ல குழந்தைங்க ஸ்கூல்ல விளையாடுறாங்க, குழந்தைங்க ஓடி விளையாடும் போது அந்த மண்ணு வந்து தெரிச்சுட்டு அப்படியே வந்து பறக்க விட்டுட்டு விளையாடுவாங்க பாத்தீங்களா. அதுக்காக குழந்தைங்க வந்து ஸ்போர்ட்ஸே விளையாடக்கூடாது அப்படின்னு அர்த்தம் இல்ல, இதெல்லாம் ஒரு காரணம். இதுக்கும் மேல நிறைய காரணம் இருக்கு, மேடம் எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க.
பேசிக்கலி இம்யூனிட்டி கம்மி, அதுதான் நம்ம மெயினாக சொல்கிறது. இம்யூன் பூஸ்டர் வந்து நம்ம கொடுக்குறோம். அது எப்படின்னு சொன்னால், இப்போது மூலிகைகளால் ஹெர்பல்னால தயாரித்த கிரானியூல்ஸ், அதாவது சாப்பிட ரொம்ப ஸ்வீட்டாக இருக்கும், விரும்பி சாப்பிட்லாம். அதனால நான் என்ன பண்ணுவேன், அந்த குழந்தைங்களுக்கு கொடுப்போம். பெரியவங்களும் கொஞ்சம் சாப்பிட்டு பாருக்கேன்னு சொல்லுவேன். சாப்பிடும்போது அது ரொம்ப டேஸ்டாக நல்லா இருக்கும். அப்போ குழந்தைங்களுக்கும் அவங்க அந்த கிரானியூல்ஸை தைரியமாக கொடுப்பாங்க. அதே போல் லேக்கியங்கள் இருக்குது, இம்யூனிட்டி இன்க்ரீஸ் ஆகிறதுக்காக மெடிசன்ஸ் இருக்குது. அதே போல் அடிக்கடி ஃபீவர், போன வாரம் அடுத்த வாரம் வார வாரம் ஃபீவர், மாதம் மாதம் ஃபீவர்னு வராங்க. அதுக்கெல்லாம் நம்ம ட்ரீட்மெண்ட் கொடுத்து பார்த்தீங்கன்னா இப்போது லாஸ்ட் மந்த் வரைக்கும் அவங்க ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பாங்க. இந்த மந்த்து ட்ரீட்மெண்ட் நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருப்போம். இந்த மந்தே அவங்களுக்கு ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் ரிசல்ட் கிடைச்சிரும்.
அடிக்கடி டாக்டர் கிட்ட போய் இன்ஜெக்ஷன் போடணும், அந்த டென்ஷன் ஃப்ரீ பண்ணிடுவோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா காஃப், அதுக்கு சில பவுடர்ஸ் இருக்குது. அது ஆஃப்டர் ஃபுட்டு ஹனியில் அவங்களுக்கு கொடுப்போம். அது பேஷண்ட் பேஷண்ட்டு வித்தியாசம் வரும் மெடிசன்ஸில். அதை கொடுக்கும்போது அதை அப்படியே வாயில் வச்சுக்க சொல்வோம். அது இங்கே வச்சுட்டு அந்த சலைவாவோட உமிழ்நீரோட கரைஞ்சி போகும்போதே அந்த குழந்தைக்கு அந்த காஃபு, த்ரோட் இன்ஃபெக்ஷன், அப்புறம் செஸ்டில் அப்படி இறுக்கி பிடிக்கிறது, சளி, இருமல், இந்த பிரச்சனைக்கு பெட்டர் ஃபீலிங் கிடைக்கும் ஃபஸ்ட்டு. அப்புறம் காஃப் வராது, கண்ட்ரோல் ஆகும். அதே போல தான் அடிக்கடி த்ரோட் இன்ஃபெக்ஷன் ஆகுறது, குழந்தைங்களுக்கு ஃபீவர் வர்றது, அதுக்கெல்லாம் அற்புதமான ட்ரீட்மெண்ட் இருக்குது. அது இல்லாமல் சில முத்ராசு, சின்ன சின்ன உடற்பயிற்சி, சன்பாத்து, மூச்சு பயிற்சி, இது போல் நம்ம குழந்தைங்களுக்கு கொடுக்குறோம். அதனால குழந்தைங்களுக்கு அடிக்கடி இந்த மாதிரி உபாதைகள் வருது அப்படிங்கிறத நீங்கள் கவலைப்பட வேண்டாம். உங்கள் கவலையும் உங்கள் டென்ஷனும் எங்களுக்கு புரியுது. அதனால தான் இன்னைக்கு இந்த டாபிக் பற்றி நம்ம பேசுகிறோம். நிறைய குழந்தைகள் நல்லா இருக்காங்க. நீங்களும் இந்த மாதிரி யாருக்காவது உபாதைகள் இருந்தால் எங்கள் தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு விவரம் அறியலாம். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி. அன்னை மரியே வாழ்க.